வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. தினம் ஒரு திருவாசகம் நிகழ்ச்சி kalvikkathavu நடத்துகிறது. தினம் ஒரு திருக்குறள். திருக்குறள் ரொம்ப முக்கியமானது. நம்ம தமிழ்நாட்டில் தோன்றிய திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் உலக அளவில் மிகவும் புகழ்பெற்று இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த திருக்குறளை தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் மனப்பாடம் செய்ய வேண்டும். ஏன் மனப்பாடம் செய்யணும்? திருக்குறளில் அப்படி பொக்கிஷம் பொதிந்து இருக்குது. எல்லா கருத்தும் அதான் திருக்குறளில் சொல்கிறார். அப்போது இன்னைக்கு என்ன தேதி? செப்டம்பர் ஆறு, வெள்ளிக்கிழமை. இப்போ ஆறாம் தேதின்னும் போது நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா ஆறாவது அதிகாரத்தை ஞாபகப்படுத்தணும். இன்னைக்கு ஐந்து இல்வாழ்க்கை, ஆறு வாழ்க்கை துணை நலம். அப்போது வாழ்க்கை துணை நலம், வாழ்க்கைக்கு துணையானவர் யார்? ஒரு கணவனுக்கு மனைவி துணை. அந்த துணையானவருடைய பற்றி சொல்கிறார் இலக்கணம், அவ்வளோ அருமையாக சொல்கிறார். அதில் இரண்டாவது குறள், ஐம்பத்தி ரெண்டாவது குறள். இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று, அதிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது அறுபது. இப்போ அறுபதாவது முடிகிற குறள் வந்து ஆறாவது அதிகாரம். அப்போ ஆறு அதிகாரம்னா அதுவும் கூட ஒரு சுழியம் போட்டோம்னா அறுபது. எந்த அதிகாரத்துக்கு பத்தா அதுவும் கூட ஒரு ஜீரோ போட்டுங்க, அப்போ என்ன நூறு. அப்போ அப்போ பத்தாவது அதிகாரம் எத்தனாவது குறளில் முடியுது? நூறாவது குறளில் முடியுது. ஐந்து இல்வாழ்க்கை, ஆறு வாழ்க்கை துணை நலம், ஏழு மக்கட்பேறு, எட்டு அன்புடைமை, ஒன்பது விருந்தோம்பல், பத்து இனி பத்து இனியவை கூறல். பத்து இனியவை கூறல். அந்த இனியவை கூறல் அதிகாரம் அதனுடைய குறள் எத்தனை அந்த அதிகாரத்தில் முடியுதுன்னா நூறாவதுல முடியும். அப்போ எல்லா குறளும் அப்படி தான். நம்ம முதல்ல அதிகாரங்களை மனப்பாடம் பண்ணிக்கணும். திருக்குறள் அதிகாரத்தை மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்போ குழந்தைங்களுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் முப்பது அதிகாரம் நமக்கு மனப்பாடம் ஆயிடுதுன்னா மீதி அதிகாரங்கள் தானாக மனப்பாடம் ஆகிடும். இப்போ பேருந்து நிலையத்துக்கு போனோம்னா பஸ் நம்பர் வரும், பஸ்ஸு வரும். அப்போ அந்த பஸ் நம்பரை வச்சு திருக்குறளுடைய அதிகாரத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பதினைந்து பிறனில் விழையாமை, பதினைந்து வந்து கோயம்பேடு டு பாரிஸ். பதினஞ்சு பதினஞ்சு ஜி மட்டும் அந்த இனிஷியல்லாம் வேறு மாறும், நம்பர் ஞாபகம் வச்சுக்கலாம். எழுபத்தி ரெண்டு எழுபது மன்னரை சேர்ந்தொழுகுதல், எழுபத்தொன்று அவையறிதல், எழுபத்தி ரெண்டு அவை அஞ்சாமை, எழுபத்தி ரெண்டு அவை அஞ்சாமை. இது போல் அதிகாரங்களை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இல்லை அவை அறி எழுபது மன்னரை சேர்ந்தொழுகுதல், எழுபத்தொன்று குறிப்பறிதல், எழுபத்தி ரெண்டு அவை அறிதல், எழுபத்தி எழுபத்தி ரெண்டு அவை அறிதல், எழுபத்தொன்று குறிப்பறிதல். அப்போ அந்த எழுபத்தி ரெண்டாவது பஸ்ஸு வந்து தி நகர் டு திருவேற்காடு என்று நினைக்கின்றேன். அந்த ப இது போல் பேருந்தெல்லாம் நம்ம பகுதியில் இருக்கிற பேருந்தெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சோம்னா நம்ம திருக்குறள் அதிகாரங்கள் நமக்கு எளிமையாக மனப்பாடம் ஆகிடும். திருக்குறள் புத்தகத்தை வச்சுக்கிட்டு நம்ம பேருந்து நம்ம அதிகம் போகின்ற பேருந்து பேருந்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இப்போ அறுபது ஆறு வாழ்க்கை துணை நலம். அந்த ஆறு வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது ரெண்டாவது குறள், மனைத்தக்க மன்னிக்கவும் மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சி தாயினும் இல்லை. மனை மாட்சி, மனையாளுக்கு தகுந்த, மனைவிக்கு தகுந்த, இல்லறத்துக்கு தகுந்த குணங்கள் இல்லால் மனைவிக்கு இல்லாள்கண் மனைவியிடம் இல்லாயின் இல்லாமல் போனால் வாழ்க்கை, அந்த வாழ்க்கை எவ்வளவு சிறப்பான சிறப்பாக இருந்தாலும் பலன் இல்லை. ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸே அவருக்கு சொந்தம். ஆனால் மனைவியினுடைய குணம் நல்ல குணம் இல்லை அப்படின்னா அவர் அப்பார்ட்மெண்ட்ஸ் வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. அஞ்சு காரு, பத்து காரு, எத்தனையோ ஏக்கர் நிலம், இவ்வளவு சொத்துக்கு அதிபதி, அவருடைய மனைவியினுடைய குணம் நல் நல்ல குணங்கள் இல்லை என்றால் அவருடைய செல்வம் பயனற்றதாகிவிடும், அவருடைய வாழ்க்கையே பயன் அற்றதாகிவிடும். இதுதான் திருவள்ளுவர் சொல்றார். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல்லை. மனை மாட்சி இல்லால் கண் இல்லாயின் மனை மாட்சி இல்லால் கண் இல்லாயின் வாழ்க்கை என்னை மாட்சி தாயினும் இல். வாழ்க்கை எனை மாட்சி, வாழ்க்கை எவ்வளவு மாட்சினா சிறப்பு, அந்த வாழ்க்கை எவ்வளவு சிறப்பு சிறப்பாக இருந்தாலும் பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ திருக்குறளே நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம பேசும்போது திருக்குறளில் வருகின்ற வார்த்தைகளெல்லாம் நம்ம பயன்படுத்தி பேசணும். அப்போ நமக்கு திருக்குறள் ஞாபகம் வரும்.
சரி, எப்படி திருக்குறள்லாம் வார்த்தையெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னாக்கா திருக்குறள் சம்பந்தமானவர்களிடம் நாம் பழக வேண்டும். சரி, நமக்கு திருக்குறள் சம்பந்தமானவர்கள் நமக்கு இல்லை, கிடைக்கல, நாமே அதை நினைத்து பார்க்க வேண்டும். மனைமாட்சி, அந்த பெண்ணுக்கு மனைமாட்சியே இல்லையே, அதான் நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு மனைமாட்சி, குடும்பத்துக்கு தகுந்த குணங்கள் இல்லை அப்படின்ட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம பேசும்போது அதை பயன்படுத்துகிறோம். மனைமாட்சி சிறப்பாக இருக்குது அந்த பெண்ணுக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது மனைமாட்சி அந்த பெண்ணிடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு பேசி பழகணும். அந்த திருக்குறள் வார்த்தைகளெல்லாம் நம்மளோட உரையாடலில் நம்ம பழக்கப்படுத்தணும்னா நம்ம திருக்குறள், நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவங்களுக்கு திருக்குறள் வார்த்தைகளெல்லாம் பேசும் பேச வேண்டும். திருக்கு திருக்குறளின் புகழை பரப்ப வேண்டும். திருக்குறளை நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறை பேருந்தில் ஏறினால் அந்த பேருந்தில் இருக்கும் திருக்குறளை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அது எந்த அதிகாரம் என்று கண்டுபிடிக்க வேண்டும். இப்படி திருவள்ளுவர் சொல்லாத குறளே இல்லை. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு குறள் ஒரு பேருந்தில் யாகாவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு அப்படின்னு ஒரு குறள் இருந்தது. இது முதல் முதல்ல அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு பேருந்தெல்லாம் திருக்குறளை வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காரு. அப்போ அந்த ஒரு குறள் ஒரு பேருந்தில் யாகாவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. இப்போ சட்டசபையில் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இப்போ யாகாவார் எதை காக்க காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த இது யார், நடத்துனருக்கா ஓட்டுநருக்கா பயணிகளுக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேரறிஞர் அண்ணா சமயோசித புத்தி உள்ளவர். அவர்கள் கேட்கின்ற கேள்வியின் போது உடனே பதில் சொல்வார். அதுக்கு அறிஞர் அறிஞர் அண்ணா மிக சிறப்பாக சொல்லியிருக்கார். யார் யாருக்கு நாக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ யாகாவராயினும் எதை காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும். யாகாவராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. நிறைய பேருந்தில் அந்த குறள் இருக்கும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேருந்து எண்களை வைத்து அதிகாரங்களை நாம் ஒன்று கடவுள் வாழ்த்து, திருவொற்றியூர், திருவான்மியூர். இப்படி நான் திருவான்மியூர் பேருந்து நிலையத்துக்கு போனேன். அப்போ அந்த பேருந்து மூன்று திருவான்மியூர் தி நகர், ஒன்று கடவுள் வாழ்த்து, ரெண்டு வான் சிறப்பு, மூன்று நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமைக்கு திருவான்மியூர் டு தி நகர் அந்த பேருந்து மூன்றாம் நம்பர். இப்படி பேருந்து மூலியமாக நாம் திருக்குறளை நாம் மனப்பாடம் செய்து கொள்ளலாம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் எடுத்துக்க. நன்றி, வணக்கம்.